நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். இயல்புக்கு மாறாக இன்று கொஞ்சம் முன்கூட்டியே இந்த காணொலியை நான் பதிவு செய்ய தொடங்கி இருக்கிறேன். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா இரவு பத்து முப்பது மணியாகிறது. கொஞ்சம் இயர்லியராக இந்த காணொலியை நான் பதிவு செய்ய தொடங்கி இருப்பதற்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழக உட்பகுதிகளிலும் சரி, தமிழக கடலோர பகுதிகளிலும் சரி, சொல்லும்படியான பெரிய அளவிலான மழை மேகங்கள் எதையுமே நம்மளால் ரேடார் மற்றும் செயற்கைக்கோள் காணொலிகளில் பார்க்க இயலலை. முடியலைன்னு நான் சொல்கிறதுக்கு பதிலாக எதனால் இயலலைன்னு சொல்கிறேன்னா, கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக விருதுநகர் பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர் ஒருவர் ஒரு காணொலியை எனக்கு அனுப்பியிருந்தார், என் கூட பகிர்ந்திருந்தாருன்னு சொல்லலாம். அதில் அந்த பகுதிகளில் மழை பதிவாகி இருப்பதை போன்று நமக்கு வந்து தகவல்கள் தெரிய வருகிறது. நீங்கள் யாராவது விருதுநகர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்தீங்கன்னாக்கா உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்பொழுது எப்படி இருந்தாலும் இந்த ஆண்டினுடைய இறுதிக்கு நம்ம வந்துட்டோம். இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலும் சரி, வடகிழக்கு பருவமழை தொடங்கிய நாளிலும் சரி, இல்லை அக்டோபர் மாதம்னு ஒன்று தொடங்கினாலே சரி, பலவிதமான பில்டப்புகள் வந்து வெளியே வரும். அந்த மாதிரி டிசம்பர் மாதத்தில் கூட பார்த்திங்கனாக்கா பல வகையான கதைகள் பேசப்பட்டது. ஒரு வழியாக நம்ம இந்த வருடத்தினுடைய இறுதிக்கே வந்துட்டோங்கிறது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. பட் ஆன பொழுதும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது என்பதில் மாற்று கருத்துக்கள் கிடையாது. இப்போ உதாரணத்திற்கு நாளை இருபத்தி ஒன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஏன்னா இப்போ இரவு பத்து முப்பது மணிக்கே நான் காணொலியை பதிவு செய்ய தொடங்கிவிட்டேன் இல்லையா? ஸோ அதனால தான் நாளை அப்படிங்கிற மாதிரி உங்கள் கூட பகிர்றேன். நாளைக்கு இலங்கையினுடைய கிழக்கு கடலோர பகுதிகளில் மழையானது ஓரளவிற்கு தொடர் மழையாக பதிவாக தொடங்கும். விட்டு விட்டு ஒரு சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்குது. திருகோணமலை, முல்லைத்தீவு, அதே போல் மட்டக்களப்பு சுற்று வட்டார பகுதிகள், அம்பாறை மாவட்ட கடலோர பகுதிகளை கூட இந்த காலகட்டத்தில், அதாவது நாளைக்கு வந்து பலனடைய இருக்கிறது. அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்ட கடலோர பகுதிகளிலும் நாம் மழையை எதிர்பார்க்கலாம். காரைக்கால், நாகப்பட்டினம் மாதிரியான மாவட்டத்தில், மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய சில இடங்களில், கடலூர் மாவட்ட தெற்கு பகுதிகளின் சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். அதே போல் நம்ம புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகள் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், தஞ்சை மாவட்ட கடலோர பகுதிகளில், திருவாரூர் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில், ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். அந்த கடலோர பகுதிகளும் பலனடையும். அதன் பிறகு மழை மேகங்கள், அந்த ஈரப்பதமிக்க காற்றானது உள்ளே ஊடுருவும் பொழுது தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கும். ஏன்னா சுழற்சியானது குமரி கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளை அடைந்து அதன் பிறகு அரபிக்கடல் பகுதிகளை அடையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்கிறதுனால நான் இந்த மழை வாய்ப்புகள் அனைத்தையுமே உறுதிப்படுத்தினேன். ஸோ தென்காசி மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது முப்பது அல்லது முப்பத்தி ஒன்றாம் தேதிகளில் அங்குமிங்குமாக இருக்கலாம். தென் உள் மாவட்ட பகுதிகளில் கூட, உதாரணத்திற்கு விருதுநகர் மாவட்ட பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகும். மதுரை மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இது தொடர்பாக நான் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் கூட நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறேன். நிறைய நண்பர்கள் வந்து நிறைய விதமான கேள்விகளை கருத்துரை பகுதியில் முன்வைத்திருக்கிறீங்க. அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் வழங்க வேண்டிய நேரம் இது அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம். ஜனவரி மாதம் மத்திய வரையில் கிட்டத்தட்ட நான் எதிர்பார்க்குறது என்னென்னாக்கா இருபதாம் தேதி வரையிலேயே பார்த்தீங்கன்னாக்கா லோவர் லேட்டிடியூட் சர்க்குலேஷன்ஸ் என்பது ஃபார்ம் ஆகி இலங்கைக்கு கீழே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் அவ்வப்பொழுது நிலை கொள்ளுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதனை பேஸ் செய்து தான் நான் இலங்கைக்கான கனமழை எச்சரிக்கைகளை தொடர்ச்சியாக வழங்கி கொண்டு இருக்கிறேன். அண்ட் கிழக்கு கடலோர பகுதிகள் கண்டிப்பாக வந்து பலனடையும். அதே போல் மலைப்பாங்கான இடங்கள், நுவரெலியா மாதிரியான பகுதிகள், கண்டி, ரத்னபுரி மாதிரியான பகுதிகள் கூட சில நேரங்களில் அதிக மழைப்பொழிவை வந்து பெறலாம். யாழ்ப்பாணத்தில் மழை வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக இருக்கிறது. ஸோ முல்லைத்தீவு சொல்லிட்டோம், வவுனியா வனப்பகுதிகள்லாம் சொல்லிட்டோம், யாழ்ப்பாணத்திலும் மழை வாய்ப்புகள் இருக்கிறது. அதிகபட்ச பலன் என்பது அந்த கிழக்கு கடலோர பகுதிகள் அடையும் அப்படிங்கிறத தான் நான் வந்து சொல்ல வரேன். ஸோ யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் அது வடக்கு பகுதி. டெல்டாவிற்கு எப்போல்லாம் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதோ அப்போதெல்லாம் அப்பொழுதெல்லாம் யாழ்ப்பாணத்திற்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். இமானுவேல் சார், இந்த மாதம் முப்பது முப்பத்தி ஒன்றாம் தேதியில் தென்காசி மாவட்டம் முழுவதும் கனமழைக்கு வாய்ப்பு உண்டா சார் அப்படின்னு சொல்லி தாம் வேலாயு அப்படிங்கிற நண்பர் வந்து கேட்டிருக்காரு. நான் ஏற்கனவே பதில் சொல்லிட்டேன் இந்த மாதிரியான கேள்விகளுக்கு. இப்போ தென் மாவட்டங்களில் பெரிய அளவில் மழை வந்து பதிவாகலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து வந்து இருக்குது. அது ஒரு வகையில் உண்மையும் கூட. எல்லா ஆண்டுகளிலேயுமே இந்த மாதிரியான இஷ்யூஸ் இருக்கும். ஸோ அந்த வகையில் தென் கடலோர மாவட்ட பகுதிகள் இன்னுமே பெனிஃபிட் அடையணும்னு தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். தொண்டி மாதிரியான பகுதிகள், தூத்துக்குடி மாதிரியான பகுதிகள், அதே போல் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தெற்கு கடலோர பகுதிகளுக்கும் இந்த காலகட்டம் என்பது முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா அந்த பகுதிகளெல்லாம் தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் மழையை வந்து எதிர்பார்க்க முடியாது, அது உங்களுக்கு தெரிந்தது தான். கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறதா நீங்கள் கேட்குறதுனால சொல்கிறேன். அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் இருக்குது இல்லையா, அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது கொஞ்சம் வலுவான மழைக்கான சாத்தியக்கூறுகளாக இருக்கும். நெல்லை மாவட்ட மேற்கு பகுதிகள் ஓரளவிற்கு பலனடையும். கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளும் பலனடையும். ஸோ இதுதான். மற்றபடி தென்காசியை பொறுத்த வரைக்கும் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். விட்டு விட்டு மழையானது பதிவாகலாம். சில நேரங்களில் தொடர்ச்சியாக சாரல் தூறல் அந்த மாதிரியான மழைக்கும் வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. சுபாஷ் அடுத்தது கேட்டிருக்காரு, வணக்கம் சகோ, நாகையிலிருந்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களை எனக்கு தெரியும் சுபாஷ், நீங்கள் சொல்லுங்கள், நாகப்பட்டினத்திற்கு கனமழை வாய்ப்பு இருக்கான்னு தானே கேட்க வரீங்க. ஸோ நாகப்பட்டினத்திற்கு மழைக்கான வாய்ப்பு என்பது வந்து இருக்கிறது. எந்த அளவுக்கு கிடைக்குதோ அதை நம்ம வந்து அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான். எதனால் நான் சொல்கிறேன்னாக்கா, நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம இந்த வருஷத்தினுடைய இறுதிக்கு வந்துட்டோம். ஜனவரி மாதத்திலும் நமக்கு வந்து ஒரு எட்ஜ் இருக்குங்கிறது உங்களுக்கு வந்து தெரியும். டெல்டாவின் தெற்கு பகுதிகளுக்கு குறிப்பாக ஒரு எட்ஜு வந்து இருக்குது நாகை மாவட்டத்திற்கு. அதுலேயும் நாகை மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளுக்கு ஒரு சில எட்ஜஸ்ங்கிறது வந்து இருக்குது. அதனால் அதை நம்ம வந்து அந்த அட்வான்டேஜை நம்ம வந்து இப்போ பேச போகிறதில்ல. பட் மழைக்கான வாய்ப்பு என்பது வந்து இருக்கிறது. முப்பது முப்பத்தி ஒன்றாம் தேதிகளில் நாகப்பட்டினம் பகுதியிலும் லேசான மழையாவது பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். நீங்களும் வந்து அதிகபட்ச எதிர்பார்ப்புகளை வைத்து கொள்ளாதீங்க அப்படிங்கிறத தான் நான் வந்து சொல்கிறேன். கிடைக்கக்கூடிய மழையை நம்ம அப்படியே எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான்.
இப்போ சஞ்சீவி முருகன் அவர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, வணக்கம் சகோ, என்ன உடம்பு சரியில்லையா சகோ, வாய்ஸ் ஒரு மாதிரியாக இருக்குது, take care of your health, வரும் நாட்களில் ஏதேனும் மழை வாய்ப்பு உள்ளதா? கள்ளக்குறிச்சி போன்ற வட உள் மாவட்டங்களில் உளுந்து அறுவடை பண்ண விடவில்லை இந்த மழை, விவசாயிகள் கவலைப்படுறாங்க, இந்த மழை தொல்லை தாங்க முடியவில்லைன்னு சொல்லியிருக்கார். உண்மையிலே ஒரு காலகட்டத்திற்கு பிறகு பதிவாகக்கூடிய மழை என்பது நிறைய நபர்களுக்கு, குறிப்பாக விவசாயம் சார்ந்த பணிகளை செய்யக்கூடிய நம்முடைய தோழர்களுக்கு கொஞ்சம் இடையூறு அளிக்கும் வகையில் தான் வந்து இருக்குது. என்னதான் நம்ம மழை வந்து சில பகுதிகளில் குறைவாக பதிவாகி இருக்கிறது, இன்னும் மழை வேணும்னு கேட்டாலுமே இங்கே இருக்கக்கூடிய நிலவரம் என்பது உண்மையில் இப்படித்தான் இருக்கிறது. அறுவடை செய்யக்கூடிய நேரம் இது. இந்த நேரத்தில் மழை பதிவாகுவது என்பது வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். சாரல் தூறல் என்னை பொறுத்தவரையில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பதிவாகுவதற்கான அமைப்புகள் என்பதற்கும், மற்றபடி கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது மிக மிக குறைவு. டிசம்பர் மாத இறுதியில் டெல்டாவில் மழை பதிவாகி இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா நிறைய முறை பதிவாகி இருக்கிறது, ஒரு முறைன்னு கிடையாது. ஜனவரி மாதத்தில் பதிவாகி இருக்கிறதான்னு கேட்டிங்கனாக்கா அப்பையும் நிறைய முறை பதிவாகி இருக்கிறது, ஒரு முறைன்னு கிடையாது. பார்த்திங்கனாக்கா ஹையர் லாட்டிடியூடில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு எப்பொழுதுமே பெனிஃபிட் வந்து கொடுத்துறாது மழை. ரொம்ப ரேரான அக்கேஷனில் தான் பெனிஃபிட் வந்து கொடுக்கும். பட்டு நமக்கு டெல்டா, பரங்கிப்பேட்டை மற்றும் அதற்கு சீர்காழிக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய இடங்கள்லாம் மழையானது வந்து பதிவாகலாம். நம்ம வந்து அதிகபட்ச எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டு எந்த மழை கிடைக்கிறதோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் வகையிலான எதிர்பார்ப்புகளுக்கு உள்ளாகிவிட வேண்டியதுதான். கனமழைக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதுதான் வந்து இது பண்ணுறது. இலங்கையில் கனமழைக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். Arun D twenty twenty Aranthangi taluk Arasarkulam evening four thirty போல் நல்ல மழை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ புதுக்கோட்டை மாவட்டத்தில் அரசர்குளம் பகுதியில் கூட மழையானது பதிவாக இருக்கிறது நாலு முப்பது மணிக்கு மாலை நேரத்தில். இது தெரியப்படுத்தியமைக்காக அருண் டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி அவருக்கு நம்மளுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா பஞ்சவர்ணம் கணேசன் அப்படிங்கிற நண்பர் வந்து ட்ரை வெதர் எண்ணூர்னு சொல்லியிருக்காரு. அங்கே எப்போவுமே வந்து ட்ரை தானே ப்ரோ, இது உங்களுக்கு தெரியாதது இல்லை, இந்த வருஷத்தினுடைய இறுதியில் வந்துட்டோம். அதுக்கப்புறம் Saravanan S four one nine Madurai வாய்ப்பு இருக்கா அப்கமிங் டேஸில் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. முப்பது முப்பத்தி ஒன்றாம் தேதிகளில் சாரல் தூரல் லேசான மழைக்கு வாய்ப்புகள் இருக்கும். இந்த மதுரை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் திடீர்னு ஒரு பத்து நிமிஷம் மழை பெய்யலாம், அதுக்கப்புறம் அது வந்து ஆஃப் ஆகலாம். இல்லை தூறல் மாதிரி போட்டுச்சுனாக்கா மேபி அது சில மணி நேரங்கள் தூறல் மாதிரியே வந்து இருக்கும். ஸோ இப்படி மாறி மாறி இருக்கும். அதனால தான் நம்மளால் நேரம் நெருங்கும் பொழுது ஓரளவிற்கு துல்லியமாக சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். ஏன்னா கண்டிஷன்ஸ் ரொம்ப ஃபேவரபுளாக இல்லைங்கிறது வந்து கிளியர் கட்டாக தெரியுது. கடலோர பகுதிகளுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். அதன் பிறகு மாய்ஸ்சர் வந்து கடலோர பகுதிகளை கடந்து தான் உள்ளே வந்து வரணும். தென்கடலோர மாவட்டங்கள், குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தை கடந்து தான் அது சிவகங்கை மாவட்டத்தை அடைந்து அதன் பிறகு அது வந்து மதுரை மாவட்டத்திற்கு வரணும். பொதுவாக இந்த காலகட்டத்தில் ஒரு கொஞ்சம் உயரமான பகுதிகள் இருக்குது இல்லையா, அதற்கு கிழக்கே இருக்கக்கூடிய பகுதிகள் வந்து கொஞ்சம் மழைப்பொழிவு வந்து பெற்றுடும். உட்பகுதிகளில் நான் வந்து சொல்கிறேன். அதனால தான் நம்ம வடகடலோர மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்கும்பொழுது தான் ஜவ்வாது மலைக்கும் மழை வாய்ப்பு இருக்குது, ஜவ்வாது மலைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் எடுத்து முன் வைப்போம். அது பல நேரங்களில் ஒர்க் அவுட் ஆகும். போலூர், கலசப்பாக்கம் மாதிரியான பகுதிகள்லாம் வடகிழக்கு பருவமழை காலகட்டத்திலேயே அதிக பெனிஃபிட்லாம் அதற்கு முந்தைய ஆண்டுகள்லாம் அடைஞ்சிருக்கு. வரலாறுல அதெல்லாம் வந்து இருக்குது. அதெல்லாம் பொண்ணு எழுத்துக்களால் பொறிக்கப்படணும். உட்பகுதிகளாக இருந்தாலும் அந்த மாதிரியான எட்ஜஸ்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி மதுரை மாவட்டத்திலும் சில இடங்களில் மழையானது முப்பது அல்லது முப்பத்தி ஒன்றாம் தேதிகளின் வாக்கில் பதிவாகலாம். அதன் பிறகு தீபன் குமார் தீபன் குமார் அப்படிங்கிற நண்பர் வந்து வருங்காலம் கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பகுதி மழை எப்படி இருக்கும்? பெரிய அளவிலான மழைக்கான வாய்ப்புகள் குறைவு. சாரல் தூறல் அந்த மாதிரி பதிவாகலாம். திடீரென சில நிமிடங்கள் கொஞ்சம் வலுவான மழை பதிவாகி அதன் பிறகு அது வந்து நின்றுவிட்டாலோ அல்லது சாரல் தூறலாக தொடர்ந்தாலோ நீங்கள் வந்து எந்த விதமான அச்சமும் பயமும் கொள்ள தேவை கிடையாது. இனி வந்து பாதிக்கும் அளவிலான மழை என்பது வட தமிழகத்திற்கு கிடையாது என்பது நிதர்சனமான உண்மை. அதே போல் ராஜவேலு ராஜவேலு அப்படிங்கிற நண்பர் வந்து நாமக்கல் மாவட்டம் உண்டா சார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை முன் வச்சுருக்காரு. ஸோ இந்த பகுதிகளுக்கே நான் அதான் சொல்லியிருக்கேன், கடலூருக்கே நான் தான் சொல்லியிருக்கேன், மதுரைக்கும் நான் அதை தான் சொல்லியிருக்கேன். ஸோ நாமக்கல்னு நம்ம பார்க்கும்போது அது எத்தனை இடங்களை கடந்து வர வேண்டியதாக இருக்கிறது. பட் மழைக்கான வாய்ப்பு என்பது வந்து இருக்கிறது, இல்லை நம்மளால் சொல்ல முடியாது, முழு முழுசாக அதை வந்து மறுக்க முடியாது. நம்ம பார்க்கலாம். முப்பது அல்லது முப்பத்தி ஒன்றாம் தேதிகளில் சில இடங்களில் லேசான மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது வந்து உண்டு. அதுக்கப்புறம் சேகர் கேஎம், நம்ம மறைக்காட்டு சு சேகர் தான் சொல்லியிருக்கிறாரு. டிசம்பர் மாதம் தொடங்கும் போது காட்சி ஊடகங்களும் சில தனியார் வானிலையாளர்களும் கொடுத்த பீதியூட்டும் பில்டப்புகள் இம்மாதம் இருபத்தெட்டு நாள் கழித்து அவர்கள் கூறிய பில்டப்புகள் என் கண் முன்னே வந்து செல்கிறது. இருபத்தெட்டு நாளில் வேதாரண்யம் வட்டம் ஆய்க்காரன்புலம் கடைத்தெரு பகுதியில் கடைத்தெரு பகுதி கிடைத்த உத்தேச மழையளவு முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர் தான். ஸோ இதுதான் நிதர்சனம். ஒவ்வொரு ஆண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த டிசம்பர் மாதம் வந்துட்டாலே இந்த டிசம்பர் மாதம் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரே பில்டப்பாக இருக்கும். அந்த மாதிரியான கண்டென்ட் வந்து அதிக வியூஸ் போகிறதுனால அவங்களும் அப்படி புஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்டு பத்தாததுக்கு இப்போ இந்த குட்டி குட்டி மீடியா அந்த இன்டர்நெட்டில் வெப்சைட் வச்சுட்டு இருந்தவங்களாம் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் வந்து யூடியூப் சேனல்ஸ் வந்து வச்சுருக்கிறாங்க. மாதிரி அவர்களினுடைய கருத்தை பகிர்வதற்கு ஒரு சுதந்திரத்தை வந்து கொடுக்குதுன்னு சொல்லலாம். பட்டு இப்போ எந்த கண்டென்ட் ட்ரெண்டிங் ஆகுதுங்கிறது வந்து ரொம்ப பார்க்கும்போது ரொம்ப விந்தையாக இருக்கிறது. திடீர்னு பார்த்தா இன்டர்நெட்டில் சம்மந்தம் இல்லாமல் ஒருத்தன் உட்காந்து பேசிகிட்டு இருக்கான், ரொம்ப கிறுக்குத்தனமாக அவன் பண்ணுறான். பண்ணுறதெல்லாம் பார்த்தா நம்ம வீட்டில் ஒரு குழந்தையோ நம்மளுடைய சகோதரரோ அப்படி இருந்தாங்கனாக்கா நம்ம எவ்வளோ வருத்தப்படுவோம். அந்த அளவுக்கு வந்து ஒரு மோசமான காரியங்கள், அவன் பேசக்கூடிய வார்த்தையெல்லாம் ரொம்ப கேவலமாக இருக்குது. அவனை கூப்பிட்டு வச்சு சில ஊடகங்கள் வந்து பேட்டி எடுக்கிறது, சில ஊடகங்கள் விருதும் கூப்பிட்டு வழங்குகிறது.
இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இந்த சமூகம் போகக்கூடிய அந்த நிலைமை என்பது கொஞ்சம் வித்தியாசமாக தான் எனக்கு வந்து படுது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா, அந்த காலம் அந்த காலம்னு சொல்கிறதுனால உங்கள் காலம் சங்க காலமாக, ஏன்னா நாங்கள் கேட்போம், எங்கள் வாத்தியார் வந்து எங்களை பாடம் நடத்தும் போது ஒருத்தர் சொல்லிகிட்டே இருப்பார், எங்கள் காலத்தில் நாங்களாம் எங்கள் ஊரில் அப்படின்னு சொல்லி. அவர் வந்து தென் மாவட்டத்தை சார்ந்தவர் தான், திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்த ஒரு ஆசிரியர். அப்போ திருநெல்வேலியிலேருந்து நிறைய பேர் காரைக்காலில் வந்து பணி செஞ்சாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம வந்து வாழ்க்கையில் நமக்கு முன்னுதாரணமாக நம்ம யாரை பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகச்சிறந்த ஒரு விஷயங்களை செஞ்சவங்களை தான் நம்ம வந்து பார்த்தோம். அப்துல் கலாம் ஐயா அவர்கள் எவ்வளவோ வறுமையான நிலையிலிருந்து அதன் பிறகு படிப்பால் உயர்ந்து ஒரு கட்டத்தை அடைந்து அதன் பிறகு ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானியாக பணிபுரிந்து அதன் பின்னர் பார்த்திங்கனாக்கா நம்முடைய நாட்டின் குடியரசுத் தலைவராக அமர்ந்தார். அவரை வந்து ஒரு முன்னுதாரணமாக நிறைய பேர் வந்து வச்சுருந்தாங்க ஒரு கட்டத்தில். அதற்கு முன்பாகவே நம்ம வந்து நிறைய ஐடியல்ஸை வந்து வச்சுருக்கோம். சுபாஷ் சந்திரபோஸ் நேதாஜி அவராக இருக்கட்டும், நம்முடைய மகாத்மா காந்தியாக இருக்கட்டும். மகாத்மா காந்தியினுடைய கொள்கையை சேகுவேரா அவருடைய அந்த வாழ்க்கையில் வந்து மகாத்மா காந்தியின் பங்கும் அதிகமாக இருக்கிறது. அப்போ ஒரு ஐடலை பாருங்கள், இப்போ சேகுவேராவே நிறைய பேர் வந்து டிஷர்ட்டெல்லாம் போட்டிருப்பாங்க, பட் எதுக்கு போட்டிருக்காங்கன்னுலாம் தெரியாது. பட் அவருடைய அந்த வாழ்க்கை வந்து மாறினதில் காந்தியினுடைய பங்கும் இருக்கிறது அப்படிங்கிறது தான். இத்தனைக்கும் அவருடைய அவருடைய போராட்டம் என்பதே வந்து ஒரு வேறு வகையான போராட்டம். காந்தி மகாத்மா காந்தி வந்து ஒரு அகிம்சையை முன்னிறுத்திய ஒரு நபர். இவருடைய போராட்டம் என்பது வேறு, அவருடைய போராட்டம் என்பது வேறு. பட் அவருடைய வாழ்க்கையில் காந்திய சிந்தனைகள் என்பது மிகப்பெரிய பங்காற்றி இருக்கிறது. ஸோ இவ்வளோ நேரம்லாம் நான் பேசினா நீங்கள் உட்காந்து கேட்பீங்களான்னு எனக்கு தெரியல, நானும் வந்து பேசிகிட்டு இருக்கேன். பட் இதை நான் அப்படியே தான் போடணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் பேசணும்னு எனக்கும் வந்து ரொம்ப நாளாக தோணிகிட்டே தான் இருக்குது. இப்போ இந்த சமூகம் வந்து எதை நோக்கி போய் கொண்டு இருக்கிறது, வேறு மாதிரி ஒரு உலகத்துக்குள்ளே நம்ம வந்த மாதிரி இருக்குது. இது ஏதோ ஒரு விர்ச்சுவல் வேர்ல்டு மாதிரி இருக்குது. டெக்னிக்கலாக நம்ம வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம்னு சொன்னாலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து நிறைய என்டர்டெயின்மெண்ட், இப்போ ரீல்ஸ் பண்ணுறதுல நிறைய பேர் வந்து ஆர்வம் காட்டுறாங்க. ரீல்ஸில் வந்து திறமையை காட்டுறோன்னு சொல்கிறாங்க. திறமையும் மீறி அங்கே நிறைய விஷயங்கள் நடப்பதாக நான் வந்து பார்க்கிறேன். சில நேரங்களில் அவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப மோசமானதாக இருக்கிறது. யாரும் இன்றைக்கி வந்து மரியாதையாக பேசுகிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அந்த சேனல்கள் என்பதே மிக குறைவாக இருக்கிறது. எது வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குது. கேட்டால் இது வந்து எயிட்டீன் ப்ளஸ் சேனலுங்கிறானுங்க. இதெல்லாம் வந்து சரியான முறையானுங்கிறது வந்து எனக்கு வந்து தெரியல. எதுவாக இருந்தாலும் உன் சேனலை யார் வேணாலும் பார்க்கலாங்கிற அளவுக்கு தானே இருக்குது. நீ வேணால் உன் சேனலுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ஷனை வேணாலும் போட்டு வைக்க முடியாதுல்ல. ஸோ இது வந்து ஓப்பன் பிளாட்ஃபார்மில் இருக்குது. அதை வந்து யாராவது வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணால் கூட ஒரு அஞ்சு வயசு குழந்தை கூட பார்க்கலாம், ஆறு வயசு குழந்தை கூட பார்க்கலாம். ஸோ நமக்கான சமூக பொறுப்புலேருந்து நம்ம தவறுறோமோன்னு எனக்கு வந்து ஒரு சிந்தனை வந்து இருக்குது. அதனால தான் இந்த குமுறல்களை இங்கே வந்து கொட்டுறேன். இந்த பில்டப்புகள், பீதிகள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஊடகங்கள் தேவையில்லாமல் நிறைய விஷயங்களை ப்ரமோட் செய்து தப்பு தப்பாக பேசுனா, தப்பு தப்பாக உளறுனா, கண்ணாபுனான்னு பேசுனா, அதாவது இன்னும் சொல்லப்போனால் அழியும், இது வந்து மூழ்கும் இப்படின்னு பேசுனா, அவங்களெல்லாம் கொண்டுட்டு வந்து இந்த ஊடகங்கள் வந்து ஏதோ ஒரு மிகப்பெரிய விஷயத்தை இவர் வந்து பல ஆண்டு காலமாக தனது வாழ்நாள் தவமாக உட்காந்து ஆராய்ந்து அவர் சொல்வதைப் போல அவரிடம் பேசி கொண்டிருப்பதும் அவர்களிடம் விளக்கங்கள் கேட்டுக்கொண்டிருப்பதும் ரொம்ப விந்தையாக இருக்குது. நம்ம எதை நோக்கி போயிட்டுருக்கோங்கிறது நமக்கு தெரியல. ஸோ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அதையும் பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கும் வருது. அதை தான் வந்து அல்காரிதமும் புஷ் பண்ணுது. அதுதான் எனக்கு சிரிப்பாக இருக்குது. நல்லதை சொன்னால் இன்று அல்காரிதம் கூட புஷ் செய்ய மாட்டேங்கிறது. அதாவது யாருக்கும் கொண்டு போய் கரெக்டான வியூவர்ஸுக்கு கொண்டு போய் சேர்க்க மாட்டேங்குது. அதை அவங்க பார்க்குறதுக்கு விருப்பப்படுவாங்களா இல்லையான்னு தெரில. தம்ப்நெயிலில் ரொம்ப பயங்கரமாக வச்சா எல்லாம் வந்து பார்க்குறாங்க. ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கு எனக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரில. பட் இந்த காணொலியில் நம்ம இதை பற்றிலாம் பேசணும்னாக்கா இன்னுமே காணொலியின் நேரம் அதிகரிக்குங்கிறதுனால இதை நம்ம நிறுத்திப்போம். அதுக்கப்புறம் விருதுநகர் மாவட்டம் பகுதியில் மழை உண்டா? அதுக்கு கீழே வந்து ஒருத்தர் சொல்லியிருக்கார், சுந்தர் லேசான மழை உண்டுன்னு. மதிச்செல்வன் இந்த கேள்வியை வந்து முன்வைத்திருக்கிறார். பட் மழையானது பதிவாகி இருப்பதாக தான் எனக்கு காணொலி கிடைத்திருக்கிறது. நீங்கள் ரெண்டு பேருமே அப்போ விருதுநகரில் இருக்கக்கூடிய நண்பர்கள் தான். விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கீங்க. விருதுநகரில் இருந்தீங்கன்னாக்கா மறக்காமல் உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட ஷேர் செய்து கொடுங்க. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். மொத்தம் பன்னெண்டு கமெண்ட்டு தான். சில கமெண்ட்டுகளுக்கு நான் கொஞ்சம் மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்லியிருப்பேன் பதிலாக. பட் அது ஆனால் நிதர்சனமான உண்மை தானே. கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இப்போ என்ன நடந்துகிட்ருக்கு, நம்ம எது எதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறோம், நம்ம என்னென்ன விஷயங்களெல்லாம் இழந்திருக்கோம் அப்படிங்கிறது யோசித்து பார்த்தா தெரியும். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். அடுத்த காணொலியில் வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். மறக்காமல் நீங்கள் வந்து பிற்பகல் நேர காணொலிகளில் கருத்துரை பகுதியில் உங்களுடைய சந்தேகங்களை கேட்க மறந்துடாதீங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் நான் பதில் வழங்குவேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.